இது இது எத்தனை கிலோ வருங்க சுமார் இந்த காய்?
இது சுமார் ஒரு ரெண்டரை கிலோ வரலாம்.
ஒன்றரை கிலோ.
ரெண்டரை கிலோ வரலாம்.
இப்போது இப்போ இந்த காய் இருக்குல்லங்க, இந்த காய் வந்து இதே சைஸ் வந்துருங்களா?
வரும்.
சாப்பிட்டு பார்ப்போம். ஒரு பீஸ் ஒன்று எடுத்துட்டு இன்னொரு பீஸ் வரையும் கையோட சாப்பிடுவோம். அருமையாக இருக்குது. பப்பாளி நல்ல டேஸ்ட்டுங்க. இவங்க பப்பாளி தோப்பு வச்சுருக்கிறாங்க. முழுக்க முழுக்கவே இயற்கையான முறையில் தான் நாங்கள் விளைய வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நம்ம நேர்காணல் பண்ணலாம், ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுங்க நான் போய் நேர்காணல் பண்ணியிருக்கிறோமுங்க. டேஸ்ட் அப்படிங்கிறது பப்பாளி நீங்கள் நிறைய சாப்பிட்ருப்பீங்க. இந்த மாதிரி தோட்டத்தில் மரத்துலேயே காஞ்ச பழத்தை அறுத்து சாப்பிடும்போது அடடடடா அவ்வளோ அருமையாக இருந்தது போங்க. பப்பாளி சாகுபடி பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா விவசாயம் விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் நம்ம நிறைய பதிவு பண்ணிட்டு இருக்கிறோமுங்க. இன்றைக்கி வந்து பப்பாளி சாகுபடி பண்ணியிருக்காங்க. எத்தனை ஏக்கராவில் சாகுபடி பண்ணியிருக்காங்க, ஒரு ஏக்கராவுக்கு எத்தனை பப்பாளி கன்று வைக்கணும், ஒரு மரத்துக்கு ஒரு மரம் என்ன கேப்பு, வச்சதுலேருந்து எவ்வளோ நாளில் காய்க்கு வருது, இன்னைக்கு ரேட்டு காய் கிலோ என்ன ரேட்டுக்கு போகுது அப்படிங்கிற முழு தகவல் தானுங்க. இன்றைக்கி விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி வித்தியாசமாக வந்து சப்போட்டா வைக்கிறாங்க, நெல்லி வைக்கிறாங்க, பப்பாளி வைக்கிறாங்க, மாமரம் வைக்கிறாங்க. நம்ம பகுதியில் கொங்கு பெல்ட்டில் நிறைய பேர் வித்தியாசமாக பண்ணுறாங்க. சரி, நல்ல தகவலாக இருக்குமே, பார்க்குற விவசாயிகளுக்கு நல்ல தகவலாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜனரஞ்சகமாக மக்கள் பார்க்கும்போது ஒரு பப்பாளி பழங்கிறது எவ்வளோ நாள் விளைஞ்சு அவங்க சாப்பிட்ற கைக்கு போகும்போது எவ்வளோ நாள் ஆகுது அப்படிங்கிற ஒரு நல்ல மெசேஜ் தானுங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது இப்போவே கீழே இருக்கிற லைக் பட்டனை மறக்காமல் லைக் பண்ணிட்டு நாம் வீடியோ பார்க்க போகலாம் வாங்க.
மாப்பிள்ள
எவ்வளோ எத்தனை ஏக்கராவில் நீங்கள் பப்பாளி சாகுபடி பண்ணியிருக்கிறீங்க?
எண்பது சென்டில் பண்ணியிருக்கிறேங்க.
எண்பது சென்டில்.
ஆமாங்க. இதில் வந்து
ஒரு ஒரு செடிக்கு ஒரு செடி எவ்வளோ கேப் விட்ருக்குறீங்க?
ஆறரைக்கு ஏழு.
ஆறரை அடி, ஆறரைக்கு ஆறரை அடி அகலம், ஏழு அடி நீளங்களா?
ஆமாங்க.
சரிங்க. ஆமாம். இது வச்சதுலேருந்து எவ்வளோ நாளில் காய்க்கு வரும், காய்க்கு வந்ததுலேருந்து எவ்வளோ நாள் காய் ஊறி அறுவடை செய்யலாம் பப்பாளி காய்?
ஒரு காய் வரக்கு காய் அறுவடை பண்ணுறதுக்கு ஒரு ஒம்பது மாதம் ஆயிருங்க.
நட்டதுலேருந்து
நடவு பண்ணதும் ஒன்பதாவது மாதம் அறுவடைக்கு வரும் வந்துடும்.
அறுவடைக்கு வந்துரு வந்துரு. சரிங்க. ஆமாம். இப்போ ஹை ரேட்னா எவ்வளோக்கு போகுங்க? நல்ல சீசன்லாம் ஹை ரேட்னா
சீசன் இந்த வருஷம் போன வருஷம் நாற்பது ரூபா வரைக்கும் போயிருக்குது. நாங்கள் ஆமாங்க.
கிலோ நாற்பது ரூபா வரைக்கும் போயிருக்குது. சரிங்க. இப்போ நீங்கள் இங்கே வந்து இங்கேயே அறுவடை பண்ணி இங்கேயே கொடுத்துட்றீங்களா?
வெளியில் இல்லை, நாங்கள் அறுவடை பண்ணி கொடுத்துட்றோம்.
அறுவடை பண்ணி கொண்டு போகிறீங்க, விற்க கொண்டு போகிறீங்க.
ஆமாங்க. அதாவது இயற்கையாக பண்ணுறதுனால நம்ம இயற்கை அங்காடிக்கு கொடுக்குறோம்.
ஓ, இது முழுக்க முழுக்க இயற்கை தான்.
இயற்கை தான். செயற்
சரி, இயற்கை இயற்கைனா என்ன மாதிரி உரங்கள் கொடுக்குறீங்க இதுக்கு?
மாட்டு சாணம்,
சரிங்க,
அப்புறம் பு கடலை புண்ணாக்கு, அப்புறம் மீன் அமிலம், பஞ்சகாவியா, இந்த மாதிரி இதெல்லாம் கொடுக்குறோம்.
இதெல்லாம் கொடுக்குறீங்க. பஞ்சகாவியா. நோய் தாக்குனா என்ன பண்ணுறீங்க அதுக்குங்க?
அதே தான், அதையும் மேலே ஸ்ப்ரே பண்ணுறோம் ஸ்ப்ரே பண்ணுறோம்.
ஸ்ப்ரே பண்ணுறீங்க. எ எத்தனை நாளைக்கு ஒரு?
கீழே கொடுத்தா வளர்ச்சி ஊக்கி, மேலே பண்ணால் பூச்சி பூச்சி விரட்டி.
சரிங்க. பூச்சி வெரைட்டி. சரிங்க. எத்தனை நாளைக்கு ஒருக்கா தண்ணி கொடுக்குறீங்க?
இது வாரத்தில் ரெண்டு டைம், மூணு நாள் நாலு நாள்.
ஒரு மூணு நாள் நாலு நாளைக்கு இருக்கா? சரிங்க. இப்போ வந்து ஒம்பது மாதத்தில் காய்க்கு வந்துரும்னு சொன்னீங்க.
ஆமாங்க.
ஒம்பது மாதத்துலேருந்து எத்தனை மாதத்து வரைக்கும் காய் அறுவடை செய்யலாம்?
அது நாங்கள் வச்ச பட்டை சரியில்லை, அதனால இப்போ வந்து
சரிங்க. என்ன சீசனில் வைக்கணுங்கிறீங்க இது
இது வந்து
நடவு?
தை மாசி, தை மாசி தையல் வைக்கலாம்.
தை மாசியில். தையில் வச்சா தான் கரெக்டாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் ஆல்ரேட் பண்ணி வச்சிட்டீங்க.
ஆமாம் ஆமாம். அது கொஞ்சம் முன்னாலேயே வச்சதுனால அது காய் அறுவடை நாள் கம்மியாக போச்சு.
நான் அறுபது நாள் கம்மியாக போச்சு. சரி, தையில் வச்சா அறுவடைக்கு வந்ததுலேருந்து ஒம்பது மாதம் எத்தனை மாதம் வரைக்கும் அறுவடை பண்ணலாங்க?
ஒரு எட்டு ஒம்பது மாதம் பண்ணலாம்.
எட்டு ஒம்பது மாதம் பண்ணலாம். ஆனால் முழுக்க முழுக்க இயற்கையான முறையில் தான் விளைவிக்கிறீங்க.
முழுக்க முழுக்க இயற்கை தான்.
சரிங்க.
செயற்கைங்கிறது ஒரு
ஓ, செயற்கை உரமே கிடையாது, ஃபுல்லாக இயற்கையாக தான் பண்ணுறீங்க.
செயற்கைங்க ஒரு பர்சன்ட் கூட இல்லை.
ஓ, சூப்பருங்க. இப்போ இந்த மூணு அடுக்கு வெள்ளாமை பண்ணியிருக்கிறீங்களே, எனக்கு மகாகனி கொள்ளு இதெல்லாம்.
மகா மகாகனிக்குள்ளே ஊடுபயிர் பப்பாளி,
ஆ சரி. பப்பாளி, பப்பாளிக்குள்ளே
பப்பாளிக்குள்ளே களை தடுப்பான வந்து கொள்ளு கொள்ளு
களை களை தடுப்பானா கொள்ளு. சரிங்க. மகாகனி வந்து எத்தனை அடிக்கு எத்தனை அடி மரம் வச்சுருக்கிறீங்க?
பதிமூணுக்கு பதிமூணு.
பதிமூணுக்கு பதிமூணுங்க.
ம்
இது வச்சதுலேருந்து எத்தனை நாளுக்கு எத்தனை வருஷம் கழிச்சு அறுக்கலாமுங்க?
மகாகனி அது நம்ம இருக்கிறத பொறுத்து மினிமம் வந்து ஒரு பத்து பன்னெண்டு வருஷம்.
அறுக்கிறத பொறுத்து இருக்குங்களா? மேக்ஸிமம் மினிமம் ஓ மினிமம் பன்னெண்டு வருஷம் ஆகுங்களா?
ஆமாம்.
இன்றைக்கி டன் என்ன ரேட்டுக்கு போகுதுங்களாம்மா?
தெரியலையே போகுது மாப்பிள்ள.
தெரியல. என்ன மாதிரி என்ன மாதிரி என்ன என்ன மாதிரி பொருள் கொண்டு போவாங்க? இது மகாகனி கொண்டு போகிறது கதவு ஜன்னல் இதெல்லாங்களா?
கதவு ஜன்னலுக்கு இப்போ அதிகமாக போகுது போகுது.
நல்லா போகுதுங்க. அதுக்கு தண்ணி எப்படிங்க? இதே இதை மாதிரி தான், இதே தண்ணி அது கொட்டுறது.
அது கொஞ்சம் அதிகம் இப்போதைக்கு. இப்போ அதே தான்.
அதே தான் சொட்டு நீர் தான்,
ஆனால் இதோட கொஞ்சம் அதிகமாக. ஆமாம், எல்லாமே சொட்டு நீர், சொட்டு நீர்
எல்லாமே சொட்டு நீர் தான். சரிங்க
எல்லாமே சொட்டு நீர் வழியாக தான் கொடுக்குறோம்.
சரிங்க.
புண்ணாக்கெல்லாம் வந்து வேணால் கரைச்சி ஊற்றிக்கிறோம், மரத்துக்கு மரத்துக்கு ஊற்றிடுறோம், கரைச்சி ஊற்றிடுறோம்.
மரத்துக்கு மரத்துக்கு கொண்டாந்து ஊற்றிடுவீங்களா? கரைச்சி கரைச்சி ஊற்றிடுவீங்க. பரவாயில்லைங்களா? இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல.
இப்போ வந்து
அதாவது இது வந்து பட்டம் மாறுறதுனால கொஞ்சம் சுமார்.
சரிங்க,
இது பட்டத்துக்கு கணக்காக வச்சுருந்தா நல்லா அருமையானது தான்.
நல்லா தான் இருக்குது. சரி, இப்போ எடுத்துட்டிங்கன்னா மறுபடியும் எடுத்துட்டா மறுபடியும் பப்பாளி வைக்கிற மாதிரி ஐடியா இருக்குங்களா? இல்லை வேறு வெள்ளாமை மகாகனிக்குள்ள?
மகாகனி இது இன்னும் அறுவடை இருக்குது.
ஆ, இப்போ மகாகனிக்குள்ள எத்தனை வருஷம் வெள்ளம் வேறு வெள்ளாமை வைக்கலாம்ங்கிறீங்க?
இது வந்து இப்போ மற்ற வெள்ளாமை இப்போ மஞ்சள் இதெல்லாம் வைக்க வைக்கிற மாதிரி போட்டுருக்குறோம்.
அது கேப் விட்டு தான் வச்சுருக்கிறீங்க.
கேப் எடுத்து வச்சுருக்குறோம்.
சரி சரி சரி.
மஞ்சள் இதெல்லாம் போடலாம்னு.
ஓ, அதுக்கு தகுந்த மகாகனி எத்தனைக்கு எத்தனை வச்சுருக்கிறீங்க நீங்கள்?
பதிமூணுக்கு பதிமூணு.
ஓ, பதிமூணுக்கு பதிமூணு வச்சுருக்கிறீங்க.
ஆமாம்,
அப்போ கிட்டத்தட்ட இன்னும் அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே மஞ்சளே நம்ம போடலாம். மரவள்ளி கிழங்கு மஞ்சள் எல்லாமே சாகுபடி பண்ணலாம்.
போடலாம். அதாவது அது வந்து எட்டு அடி ஒம்பது அடி வைக்க சொல்கிறாங்க.
சரிங்க சரிங்க.
பதிமூணு அடி வச்சுருக்கோம்.
நீங்கள் பதிமூணு அடி கேப்பில் வச்சுருக்கிறீங்க.
அதாவது ஊடுபயிர் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்னு தான் அது பண்ணியிருக்கிறோம்.
சரி சரி சரிங்க
அது நிழலில் பொறுத்து பண்ணலான்ட்டு.
சரிங்க சரிங்க. இந்த பப்பாளி காய் பாருங்களேன், காய் நல்லா திரண்டு வந்திருக்கு. இந்த இது ஒரு வகையான சைஸுங்க. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்து இதே மாதிரி தான் இருந்தாலும் கூட இது அதை விடவே பார்த்தீங்கன்னா ஒரு கை காய் ஒன்று நல்லா வெயிட் வருங்க.
காய் வந்து இடைவிடாமல் இருந்தாலும் கூட எல்லா காயுமே வந்து ஒரே சைஸுக்கு பொறிக்கும் போது நம்ம வந்து ஊறிடு காய் அந்த அளவுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மரத்தோட எக்ஸ்ட்ரீம் பெரிய காய்ங்க இது. இன்னுமே பார்த்தீங்கன்னா அப்போ தான் லேசாக திரண்டு இருக்குதுங்க. இன்னும் நாலு நாள் ஆகும்போது மரத்துலேயே திரண்டு நல்லா எந்த பழம் வாழை வாழைக்காயாக இருந்தாலும் கூடங்க எடு வெட்டி இப்போ நாம் பழுக்க வைக்கிறத விட இந்த மாதிரி மரத்துலேயே ஓரளவுக்கு கா காவாசி ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் பழுத்துக்கும் போதுங்க அந்த டேஸ்ட் நீரோட்டு நல்லா இருக்கும்போது டேஸ்ட் நல்லா இருக்குமுங்க எப்பவுமே எந்த பழமாக இருந்தாலுமே. கொள்ளு பயிரிட்டுருக்குறாங்க உள்ள ஊடு பயிராக கொள்ளு பயிரிட்டுருக்குறாங்க. நம்ம எதுக்குன்னு கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஊடு பயிர் ஊடு பயிராக எதுக்கு கொள்ளு ப பயிரிட்டுருக்கிறீங்கன்னு பார்த்தா மேக்ஸிமம் இது வந்து நல்லா களையை தடுக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பாருங்கள், உள்ளே வந்து ஃபுல்லாகவே வந்து கொள்ளு பயிர் வந்து சாகுபடி பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பப்பாளி கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு ஒரு கிட்டத்தட்ட மூணு அடி மட்டத்துலேயே இருக்குதுங்க. காய் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு மரம் வந்து காய் சைஸ் மாறுபடுதுங்க. ஆனால் டேஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குதுங்க. இந்த காய் வந்து இந்த பப்பாளி பழம் பார்த்தீங்கன்னா இந்த பப்பாளி காய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீண்டமாக இருக்குதுங்க. பாருங்கள், காய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குண்டா நம்ம வட்டார வழியில் சொல்லுவோம். எப்படி பிடிச்சிருக்கு இடைவிடாமல் ஒரு காய்க்கு ஒரு காய் இடைவெளி இல்லாமல் எவ்வளோ நெருக்கமாக பிடிச்சிருக்குதோ அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா காய் வந்து சைஸ் வந்து நல்லா வருதுங்க. நல்லா காய் ஊறுதுங்க. இந்த மாதிரி பப்பாளி காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பழுக்கு போட்டு நல்லா பழுந்ததுக்கு பழுத்ததுக்கு அப்புறங்க மேலே தோலை சீவிட்டு அப்படியே சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. ஜூஸ் போட்டு சாப்பிட்லாமுங்க. இருந்தாலும் கா இந்த மாதிரி பழங்களையெல்லாம் வந்து அரிஞ்சு சாப்பிட்றதுங்கிறது தான் நல்லா பழுத்ததுக்கப்புறம் அரிஞ்சு சாப்பிட்றதுங்கிறது தான் தனி டேஸ்ட்டுங்க. இது இது எத்தனை கிலோ வருங்க சுமார் இந்த காய்?
இது சுமார் ஒரு ரெண்டரை கிலோ வரலாம்.
ரெண்டரை கிலோ.
ரெண்டரை கிலோ வரலாம்.
இப்போது இப்போது இந்த காய் இருக்குல்லங்க, இந்த காய் வந்து இதே சைஸ் வந்துருங்களா?
வரும்.
பொறுக்கி பொறுக்கி வந்துடும்,
இதை விட கொஞ்சம் வரும், கொஞ்சம் குறையும்.
கொஞ்சம்
மேலே போக போக காய் சைஸ் குறையும்.
குறையும். ஓ, மேலே மரம் மேலே போக போக இப்போ ச சுமார் வந்து இது எத்தனை அடியிலேருந்து காய்க்கிறக்க ஆரம்பிக்குங்கம்மா காய்?
ஆமாம்.
இப்போ வந்து இப்போ இப்போ வந்து இது வந்து ஒரு மூணு அடி ரெண்டரை அடி இருக்குங்களா?
எது இந்த காய்க்கு பார்த்திங்கன்னா ஒரு நாலு அடி வரும்.
மூணு அடி இருக்குமா இப்போ இந்த காய்க்கு நிலத்துக்கு? நாலு அடி வரும். ஆ நா நாலு அடி வருதுங்க.
ஒரு நாலு அடி வரும்.
அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு காய் இங்கேருந்து ஒரு மூணு அடியிலேருந்து இருக்குங்களா?
இல்லை, அதான் பட்டை மாறினால இது ஒரு மூ மூணு மூணு அடிக்கு மேலே காய் வந்தது வரும்.
ஓ, பட்டை மாறினதுனால இவ்வளோ ரிஸ்க்கு. சரிங்க
இப்போ மூணு அடியில் வந்திருக்குது.
சரிங்க, மூணு அடி தான் வந்திருக்குது.
ஒரு மூணு மூணு மூன்றரை அடியில் வந்திருக்குது.
இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் ரெண்டு ரெண்டரை அடியிலே வந்துருக்குங்களா?
நம்ம இப்போ குமிஞ்சே பறிக்கிற அளவுக்கு இருக்குது.
ஓ, கீழே குமிஞ்சே உரிக்கிற அளவுக்கு இருக்குது.
ஃபஸ்ட்டு முதல் அறுவடையில் வந்து கீழேருந்தே இருக்குது.
ஃபஸ்ட்டுக்கு ஃபஸ்ட்டுக்கு முதல் அறுவடையெல்லாம் கீழே குமிஞ்சே உரிக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம்.
பப்பாளி காய் வந்து வடிவம் மாறுதுங்க. அது நம்ம உருண்டை டைப்பில் இருந்தது நீள் வடிவத்தில் இருக்குது. டேஸ்ட்டில் ஒன்றும் மாறாதுங்களே?
டேஸ்டெல்லாம் ஒன்றும் மாறாது மாறாது.
மாறாதுங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி இருபது பர்சன்டேஜ் இதில் பழுத்து தான் முறிக்கிறீங்க இல்லையா? திரண்டு காய் டேஸ்ட் வருங்க.
இது ரெண்டு நல்லா டேஸ்ட் வரும், என்ன பழுக்காது.
அப்போ தான் டேஸ்ட் வரும். மரத்துலேயே திரளும் போது பழுக்காது இல்லைன்னா போய்.
அது ஒரு குறிப்பிட்ட
இப்போ நான் பறிச்சுக்கிட்டு போய் பழுக்க வைக்கணுங்களா? மீதி அந்த எழுபது பர்சன்ட் பழுத்துருங்களா?
இருபத்தஞ்சி இல்லை, ஒரு ஒரு அறுபது பர்சன்ட், அறுபது எழுபது எழுபது பர்சன்ட் இதுலேயே பழுத்துரும்.
ஆ. ஓ இதுலேயே ஓ இதுலேயே எழுபது பர்சன்ட் பழுத்துருங்களா?
ஆமாம், ஒரு நம்ம பறித்து கொடுத்தோம்னா ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் நல்லா ப பழுத்துரும், ஃபுல்லாக பழுத்துரும்.
சரிங்க, ஓ வச்சா பழுத்துருங்க. இதை ஜூஸ் போட்டு சாப்பிட்றத விட அரிஞ்சு சாப்பிட்றது தான் கரெக்ட் இல்லைங்களா?
ரெண்டுமே சாப்பிடலாம்.
சாப்பிட்லாம். ஜூஸ் போட்டு அந்த அரிஞ்சு சாப்பிட்டா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குது.
பச்சை காய் நம்ம சமையலுக்கே யூஸ் பண்ணலாம்.
ஓ பருப்புக்குள்ளெல்லாம் போடலாம். சீவி சீவி பச்சைக்காயை தோலை சீவிட்டுங்க.
பருப்புக்குள்ள ஆமாங்க, சீ தோலை சீவிட்டு தான் போடணும். ஆமாம்,
ஃபுல்லாக ரெண்டு பக்கம் தோலை சீவிட்டு.
ஃபுல்லாக சுற்றி தோலை சீவிட்டு தான் குழம்புக்கு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணலாம்.
சரிங்க சரிங்க சரிங்க. சாப்பிட்டு பார்ப்போம். இது ஃபுல் பழுத்து இருக்கிறது இல்லைங்களா?
ஆமாங்க, இது இது
ஃபுல்லாக பழுத்து இருக்கிறது. இப்போ கையில் வச்சுருக்கிறது என்ன எத்தனை கிலோ வருங்க சுமார்?
இது ஒரு
ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ.
ரெண்டு கிலோ வருமாங்கம்மா?
கிலோ வரும்.
சரி அரிங்க. பார்த்துங்க.
ஆமாம்.
லேசாக
எடுத்துடலாங்களா?
இல்லை லேசாக அப்படியே சொ சொன்னீங்கன்னா போதும். ம்
விடுங்க, நாம் அப்படியே சாப்பிட்டாலும் தானே.
ம் ம் அப்படியே சாப்பிட்றதா?
ஏங்க ஆ
இல்லையே, கலந்து தானே சாப்பிடணும்.
ம் அரிஞ்சுதான்.
ம்
ம் நல்லா பழுத்தா அது வேறு டேஸ்ட்டு மாமா.
ம் ம்
ஒரு பீஸ் ஒன்று எடுத்துட்டு இன்னொரு பீஸ் வரையும் கையோட சாப்பிடுவோம்.
ம்
அருமையாக இருக்குது. காலையிலும் குளத்து தாங்கம்மா.
ஆமாம், அது ஒரு சீசன் அப்படி தானே.
ம் போதும். உளுந்து உளுந்து வேணாம் கொடுங்க. உளுந்து புடிங்கி போட்டுக்கிறீங்க. ஒன்றும் இந்த குடத்துக்கு ஒன்றும் பண்ணாதான்.
இந்த கோடை துளிக்கு ஒன்றும் பண்ணாது.
ம் போட்டு அப்படியே போட்டு மிஷினில் அடிச்சுக்கிறாங்கம்மா.
ஆமாங்க,
ஆமாம், எனக்கு போதும். மாப்பிள்ளை கொடுங்க. குச்சி எத்தனை மாதம் ஆச்சுங்கம்மா?
குச்சி இப்போ ஒரு அஞ்சு மாதம் ஆச்சு, ஆறு மாதம் இருக்கு.
சூப்பராக போச்சு வாங்க. காலையில் டிஃபன் ஓவர். ஆ போதும் மாமா, போதும்.
இந்தாங்க,
நீங்கள் நீங்கள் அடிங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
நீங்கள் சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்க.
நாங்களே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம்.
தண்ணி இல்லைனாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு சமாளிக்குவாங்கம்மா. ஒரு பத்து இருபது நாளைக்கு தண்ணி இல்லைனாலும் பிரச்சனை இல்லை.
இது தண்ணி எல்லாம் இருந்திருந்தால் பரவாயில்ல.
ஓ ஓ தண்ணியும் அதிகமாக போயிட்டுது.
மழை அதிகமாக பெஞ்சா ஆகிடும்.
ஆ
ஆமாம், வச்சதையும் வாங்க
அதான் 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 அதான்.
நீங்கள் ஊடு பயிராக போட்டுக்கங்காட்டி இவ்வளோ தள்ளி வச்சுக்கிறீங்க. இல்லைன்னா இன்னும் கிட்ட நெருக்கி வைப்பீங்களா?
எவ்வளோ வைக்கலாம்.
இதே அளவு தானாங்க?
இடையில மகாகனி வச்சுருக்கிறது வந்து கேப்பு.
ம்
சரி சரிங்க. ஓ, அதுக்காக கேப் விட்டீங்க. ஆனால் இதே அளவு தான், இதே அளவு தான்.
ம் இதை விட இன்னும் கொஞ்சம் பழக்கமாக இன்னும் கொஞ்சம் கேப் அதிகமாக வச்சுருக்கலாம்.
ஆறு கா சரி சரிங்க.
ஆ போதும். இது நல்லா இருக்குதாங்கம்மா. இடைவெளி நல்லா இருக்குது. ஒன்றுக்கு ஒன்று காத்தோட்டம். மரம் முட்டக்கூடாதுங்கிறீங்களா?
ஆமாம், இது ஜிக்ஜாக்கில் வைக்கிங்க அடித்த ஜிக்ஜாக்கில் இருக்குது பாருங்க.
ஓஹோ, ஒரு மரத்துக்கு ஒரு மரம் இப்படி முட்டக்கூடாது. ஆ ஓஹோ, சரி சரி சரி.
இப்படி இப்படி வச்சு நீங்கள் பக்கமாக வச்சிங்கன்னா இப்படி வச்சிங்கன்னா மா மரம் முட்டிக்கிட்டு முட்டிடும்.
நேர் முட்டு கிராஸ் கிராஸில் வச்சுருக்கிறீங்க.
ஆமாங்க.
ஒன்றுக்கு ஒன்று கிராஸ்.
ம்
அது இந்த இலை இலையை முட்டக்கூடாது இல்லைங்களா?
ஆமாம், பார்த்தீங்களா இது முட்டுது பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது மகாகனிங்க. அங்கே வா.
ம்
ஆமாம்,
இது அங்கே இருக்குங்க.
இதாங்க மகாகனி.
கடைக்காரர் கடை தான் தெரியும்.
ஆ மரக்கடைக்கார கடை. ஏ அதுதான் இதே மகாகனியா அப்படிம்பே. ஐயோ இதே மகாகனியா. அவங்க பூரா மரத்தை அறுத்ததுக்கு அப்புறம் தானே வேலை செய்கிறாங்க. பச்சை மரத்தை வேலை செய்கிறது இல்லைங்கம்மா.
ம்
ஆ இன்னும் தளைஞ்சிருக்குது. கணு வருமா உங்க அம்மா? மேலே பெருசாக பெருசாக கணு வருமா? ஒரே மரமாக கணு அதிகமாக வராது.
இது கனவு அதிகமாக வராது. கனவு இல்லை, இருக்குதாங்க.
இல்லை, இது ரெண்டா இந்த இடத்துல இருக்கு பாருங்க.
இது இந்த புழுக்கு புழு
அது கீழேருந்து கீழேருந்து ரெண்டாக வந்துருக்குது.
ரெண்டு கணிக்கு ஏதாவது வச்சா தான் இருக்குது.
ம் உங்களுக்கு பப்பாளி பழம் தேவை, இயற்கையான முறையில் விளைஞ்ச பப்பாளி பழம் தேவைன்னா இவங்களை தொடர்பு கொள்றதுக்கான நம்பர் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்குறோங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரிக்கு பக்கத்தில் இவங்க ஊருங்க. அருமையாக இயற்கையான முறையில் பப்பாளி பழம் வந்து சாகுபடி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் தேவைன்னா கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் அவங்க நம்பர் தொடர்பு கொள்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல தகவலை இயற்கையான முறையில் ஒரு உணவுப் பொருளை அருமையாக உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது நாலு பேருக்கு கொண்டு போய் சேர்த்தணும் அந்த தகவலை அப்படிங்கிறக்காக நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கிறோங்க. இன்றைக்கி விவசாயங்கிறது பெரிய சவால். அதையுமே இயற்கையான முறையில் பண்ணாங்கன்னா அது பாராட்டத்தக்கதானுங்க. அதனால தான் நம்ம வந்து வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. பப்பாளி சாகுபடி தான் பப்பாளி சாகுபடி தான் பார்த்தோமுங்க. எப்படி சாகுபடி பண்ணுறாங்க, எப்படி பராமரிக்கிறாங்க, குறிப்பாக இயற்கையான முறையில் அவ்வளவு டேஸ்ட்டாக எப்படி வந்து விளைவிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்த்தோமுங்க. தொடர்ந்துங்க நம்ம ஈரோடு நந்தாஸ் வீலாக்கில் இந்த மாதிரி வேளாண்மை சம்மந்தப்பட்ட தகவலை பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வைங்க. இதே மாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு விவசாயிகளையும் போய் பார்த்து அவங்கவே அவங்களோட அனுபவத்தை நம்ம வந்து தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்கிறோமுங்க. அதனால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வைங்க. ஒரு நல்ல தகவலாக வந்து நம்ம சேனல் இருக்குமுங்க. மார்க்கெட்டு கமிட்டி நிலவரம் போடுறோமுங்க. அதாவது தேங்காய் முழு தேங்காய் கிலோ என்ன ரேட்டுக்கு போகுது, தேங்காய் பருப்பு என்ன ரேட்டுக்கு போகுது, எள்ளு நிலக்கடலை நாட்டு சக்கரை வரைக்கும் எல்லாமே நம்ம பதிவு பண்ணுறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு உள்ள போய் பாருங்கள். நம்ம சேனல் வந்து நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்குது. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேனுங்க. நன்றி, வணக்கமுங்க.